Hi friends, welcome to uthirantnpscacademy. So நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8th standard தமிழில் இயல் 3 நோயும் மருந்தும் அப்படின்ற தலைப்பில் ஒரு நீலகேசி பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாட்டை வந்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய மக்களுடைய உடலுக்கும் உள்ளத்துலேயும் வந்து துன்பத்தை தரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது நோய் தான். உள்ளத்தில் தோன்றிய கெட்ட எண்ணங்களால் ஏற்படுற துன்பத்தினால தான் துன்பங்களை வந்து நோய்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் தான் நம்மளுடைய நோய்கள் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த நோயை நீக்கிற ஒரு மருந்தாக விளங்குற நல்ல கருத்துக்களை வந்து இலக்கியங்கள் சொல்லுது. அந்த கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி நீலகேசி பாடலில் வந்து விவரித்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீலகேசி பாடல் நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாட்டு பார்த்துடலாம். ஸோ நீலகேசி அப்படின்றது வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்களில் உள்ள ஒன்றா. ஸோ ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அதை வந்து ஐம்பெருங்காப்பியங்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஓகே, நீலகேசி வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்களில் வரும். ஓகே, ஸோ பாட்டு வந்து நம்ம பார்த்துடலாம். தீர்வனவும் தீரா திறத்தனவும் மெய் மருந்தின் ஊர்வனவும் போலாது உவசமத்தின் உய்ப்பனவும் யார் வினவும் காலும் அவை மூன்றும் கூற்றவா நேர்வன ஆகும் நிழலிகழும் பூணாய். ஸோ இங்கே இந்த பாட்டு வந்து பாருங்கள், கீழே இருந்து வாங்க. அதாவது வந்து மீனிங் எப்படி வரும் அப்படின்னா இந்த லாஸ்ட் லைன்லேருந்து வரும். ஓகே, ஸோ அப்போ நிழல் இகழும் பூனாய், பூனாய் அப்படின்னா அணிகலன்களை அணிந்தவளே அப்படின்னு அர்த்தம். ஓகே, நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய. இப்போ நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய, ஒளி பொருந்திய பூனாய் அப்படின்னா அணிகலன்கள், ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்தவளே, அணிந்த ஒரு பெண்ணே. நோயின் தன்மை அப்படின்னு பார்த்தோன்னா நிழல் இகழும் பூனாய் அப்படின்னா ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே. யார் வினவும் காலும் அவை மூன்றும் கூற்றவா நேர்வனவே ஆகும். இந்த லைன் பாருங்க, யார் கேட்டாலும் யார் வினவினாலும் நோயோட தன்மை அப்படின்றது வந்து மூன்று வகைப்படும். யார் வினவினாலும், இங்க பாருங்க, யார் வினவினாலும் நோயோட தன்மை வந்து மூன்று வகைப்படும், மூன்று வகைப்படும். அது என்ன அப்படின்னா, அது என்னன்னு அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய் ஒரு வகை. தீர்வனவும் அப்படின்னா மருந்தால் மெடிசின் சாப்பிட்டு சரியாகிற ஒரு நோயும், தீரா திறத்தனவும் அப்படின்னா தீராத தன்மையுடைய நோய்கள் இன்னொரு வகை, மருந்தினாலேயும் தீரவே தீராத நோய் இன்னொரு வகை.
செய் மருந்தின் ஊர்வனவும் போலாதும் அப்படின்னா அடங்கி இருப்பது போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து தீராமல் இருந்து துன்பம் தர்றது இன்னொரு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் தீர்வனவும் தீர்வனவும் அப்படின்னா தீரக்கூடிய நோய், தீரா திறத்தனவும் அப்படின்னா தீராத நோய், செய் மருந்தின் ஊர்வனவும் போலாலும் அப்படின்னா வெளியில் வந்து நல்ல தோற்றத்தை கொடுத்தாலும் உள்ளே வந்து அந்த உள்ள உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல், நம்ம உடம்புக்குள்ளே அப்படியே அடங்கி இருக்கிறத வந்து அடங்கி இருந்து வெளியில் தெரியாமல் துன்பத்தை தர்றது இன்னொரு வகை. இந்த மாதிரி நோய் அப்படின்றது மூன்று வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ கீழே இருந்து மீனிங் போடணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா போர்தற்கு அரும்பினிதாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டோர் போர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்பம் முற்றே. என்ன அப்படின்னா போர்தற்கு அரும்பினி, பேர்தற்கு, சாரி பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அகற்றுவதற்கு அரியவையாக இருக்கிறது எது அப்படின்னா பிறவி துன்பங்கள். ஓகே, அகற்றுவதற்கு அரியவையாக இருப்பது பிறவி துன்பங்கள். அப்போ போர்தற்கு அரும்பிணி, பிணி அப்படின்னா நோயின்னு சொல்லுவோம். இவற்றை தீர்க்கிற மருந்துகள் வந்து அப்பிணி தீர்க்கக்கூடிய திரியோக மருந்து வந்து எத்தனை அப்படின்னா 3. ஓகே, திரியோக மருந்து அப்படின்னா 3 யோக மருந்துகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகற்றுவதற்கான அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள். அதை தீர்க்கிற பிறவி துன்பத்தை தீர்க்கிற மருந்து 3. என்ன அப்படின்னா ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் அப்படின்னா ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு, தெளிவு அப்படின்னா நற்காட்சி, ஒழுக்கம் அப்படின்னா நல்லொழுக்கமாக இருக்கிறது. ஓகேயா? ஸோ அப்போ நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் இது 3 தான் வந்து தீர்க்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றை ஏற்றோர் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி நல்ல ஒரு உயரிய இன்பத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ இதை ஏற்றுக்கிட்டவங்க பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி பெரிய உயரத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த கொஷின்ஸ் அதிகமாக கேட்பாங்கன்னா அந்த 3 என்ன அப்படின்னா ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் அப்படின்னா நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம், இதான் அந்த 3 மருந்து அப்படின்னு சொல்லி இதில் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ இதில் 3 வகையான நோய்கள் வந்து பார்க்கணும். ஸோ பாடல் அவ்வளோதான். ஸோ மீனிங்ஸ் பாருங்கள். தீர்வன அப்படின்னா நீக்குபவை, உவர்சமம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே அடங்கி இருத்தல், நிலைகளும் ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, திரியோக மருந்து அப்படின்னா 3 யோக மருந்து, தெளிவு நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார், பிணி துன்பம் நோய், பூனாய் அப்படின்னா அணிகலன்களை அணிந்தவளே, கூற்றாவா அப்படின்னா பிரிவுகளாக, திறந்தன தன்மையுடையன.
ஸோ நீலகேசி அப்படின்றது வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. இது சமண சமய கருத்துக்களை வார்த்தங்களின் அடிப்படையாக விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்கள் கொண்டது. சமய தத்துவங்கள் விவாதிக்கும் தருக்க நூலான ஆசிரியர் இதன் பெயர் அறியப்படவில்லை. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதன் ஆசிரியர், இது வந்து ஒரு தருக்க நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் யாருன்னு தெரியலை. நீலகேசி காப்பியத்தின் தருமவுரை சருக்கத்திலிருந்து இரண்டாம் பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. புக் பேக் பார்த்துடலாம். உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தல். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. இவையுண்டார் அப்படின்னா இவை ப்ளஸ் உண்டார், தாம் ப்ளஸ் இனிது, தாமினி தாமினி. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த பாடல் வரிகள் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீலகேசி ரேராக கேட்பாங்க, பட் கேட்குற கொஷின் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் பார்த்துக்கணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.